அன்புள்ளங்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கிருபாகரனுங்க. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா மிக மிக குறைந்த விலையில் ஒரு ஒரு ஏக்கரா எண்பது சென்ட் பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சி வட்டத்தில் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. ஒரு ஏக்கரா எண்பது சென்ட்டுங்க. தார் ரோடு பேஸில் எம்டி லேண்டு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இது வந்து தாராபுரம் டு கரூர் மெயின் ரோட்டில் இருக்கக்கூடிய கன்னிவாடி அப்படிங்கிற ஏரியாவிலிருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் உள்ள தள்ளி அமைஞ்சிருக்குதுங்க. அதே நேரத்தில் அரவக்குறிச்சியிலிருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் பார்த்திங்கன்னா ஒரு நானூறு அடிக்கு மேலேயே வருங்க. ஒரு ஏக்கரா எண்பது சென்ட்டுக்கு நானூறு அடி தார் ரோடு பேஸ் வர்றது பெரிய விஷயம்ங்க. கிழக்கு பார்த்த மாதிரி நூறு சதவீதம் வாஸ்து மடியுமே இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நல்ல செம்மண் பூமி. ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கம்மி விலையில் பூமி தேடிட்டு இருந்தீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு கமர்ஷியல் பர்பஸ்க்குமே சூட்டபுள் ஆகுங்க. உங்களுக்கு ரீசேல் பர்பஸ்க்குமே சூட்டபுள் ஆகும். ஒரு ஏக்கரா எண்பது சென்ட்டோட மொத்த விலையே டோட்டல் ப்ரைஸே பார்த்திங்கன்னா முப்பது லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. நம்ம உடன் கிரையம் அப்படின்னா ரேட்டு வந்து அனுசரித்து பேசலாங்க, இன்னுமே அனுசரித்து பேசலாங்க. ஒரு ஏக்கரா எண்பது சென்ட்டு வெறும் முப்பது லட்சம்ங்க. இந்த வாய்ப்பு வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. மிக மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய பூமிங்க. இந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா nine six double zero triple eight two zero nine ஒன்பது ஆறு ஜீரோ ஜீரோ எட்டு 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 இரண்டு ஜீரோ ஒன்பது அப்படிங்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் நண்பர்களே.